ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல்ல இப்போ சமீபமா நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஃபியூச்சருக்கான நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு 2024ல ஆரம்பிச்சிருந்தேன். அதை பத்தி உங்ககிட்ட சில வீடியோஸ் மூலமா சொல்லியிருக்கேன். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். நான் பார்த்துட்டு இருக்கிற வேலை, நான் ஒரு அடைஞ்ச ஒரு அங்கீகாரம், நான் சம்பாதிச்ச ஒரு மதிப்பு, இதையெல்லாம் வச்சு ஒரு அனுபவமா நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வரேன். இதுக்கு முன்னாடி வீடியோல நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நீங்க எந்த மாதிரி ஒரு விஷயத்துல உங்களை ஈடுபடுத்திக்கிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ மறுபடியும் இன்னொரு அழைப்பு தான் இது. இன்னொரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான கால், welcome கால் அப்படின்னு சொல்லலாம். All are welcome. இப்போ நான் சொல்ல போறது ரிட்டையர்டு பீப்புள். நீங்க வந்து விஆர்எஸ் வாங்கியிருக்கலாம், இல்லை ரிட்டையர் ஆயிருக்கலாம், ஒரு 60 வயசை கடந்தவரா இருக்கலாம். இனிமே ரிட்டையர்மெண்ட் தான்ப்பா, நான் வீட்டில் சும்மா தான் உட்கார்ந்துருக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஐயோ நம்ம சும்மா இருக்கோமே, இவ்வளோ நாள் நம்ம ஒரு பெரிய பொறுப்புல இருந்திருக்கோம், இனிமே நம்ம சும்மா இருக்கோம், இனிமே குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரணும், இல்லை மார்க்கெட் பிளேஸ்ல போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வரணும், இந்த பில்லை பே பண்ணணும், அந்த பில்லை பே பண்ணணும், மகனோ இல்லை மகளோட இருக்கீங்களோ யாரா இருந்தாலுமே வேலைக்கு போறோம், நீங்க சும்மா தானே இருக்கீங்க, இதை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்களா? சொல்லதான் செய்வாங்க. ஏன்னா நம்ம சும்மா இருக்கோம் அப்படிங்கிறதுனால. ரொம்ப பெரிய இதுல பணியாற்றிட்டு இப்போ அந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? அதையும் பண்ணுங்க. அதை தாண்டி உங்களுக்கான ஒரு ஸ்பேஸையும் கிரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஒரு செகண்டரி இன்கம், உங்களுக்கான ஒரு நெக்ஸ்ட் இன்னிங்ஸ் நீங்க வந்து தயார்படுத்திக்கலாம். நீங்க வந்து ஹெல்த்தியா ஃபிட்டா இருக்கீங்களா? மென்டலி ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? நான் மறுபடியும் வேலைக்கு போறது, என்ன வேலையிலேருந்து அனுப்பிட்டாங்க, இதுக்கு மேல நான் ஒர்க் பண்ண முடியாதுன்னு, பட் நான் வந்து ஹெல்த்தியா இருக்கேன், நான் இன்னும் ஏதோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவரா இருக்கீங்களா? தயவு செஞ்சு நீங்க வருத்தமே படாதீங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இப்பயும் ஃப்ளாஷ் ஆயிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு மறுபடியும் ஒரு வருமானத்தை, மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். என்னன்னா, சின்ன விஷயம், நம்மளுக்கு வந்து மனசு ஃப்ரீயா இருக்கணும். நாம சம்பாதிக்கிறது நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். இன்னும் கூட நம்ம ஃபேமிலிக்கு நம்ம பெருசா சப்போர்ட் பண்றோம். தோ I am retired, நான் சும்மா இருக்கேன், என் ஒய்ஃப் ஏஜ்டா இருக்காங்க, இப்போ இனிமே நம்ம ஹஸ்பண்டுக்கு சம்பாத்தியம் இல்லையே, நமக்கு வேணுங்கிறத எப்படி கேட்டு வாங்க முடியும்? பையனோ மருமகளோ மகளோ வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி காசு கேட்கறது அப்படின்னு நினைச்சு உங்களை சுருக்கிக்கிறவங்க தயவு செஞ்சு அப்படி சுருக்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எங்களோட ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். இது மட்டும் இல்லைங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பீங்க, ஹஸ்பண்ட் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க, இனிமே வீட்டில் தான் இருக்கீங்களா? வருஷத்துல ஒரு 4 ஃபாரின் டூர் போனா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். உங்க பையனையோ மகளையோ யாரையுமே டிபெண்ட் பண்ணாம நீங்களே சம்பாரிச்சு உங்களால வெளிநாடு போக முடிஞ்சா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எஸ், அது கிடைக்க போகுது. நான் ஒர்க் பண்ண ரெடிங்க, நான் எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், இப்போ இது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைஞ்சபட்சம் 50,000லேருந்து 8 லட்சம் வரைக்கும் ஒரு மாசத்துல நீங்க சம்பாதிக்க முடியும். அதுக்கான ஒரு வாய்ப்பை நாங்க உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸ்பெஷலி நான் ஒரு டீமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதை ஜென்ரேட் பண்ணி கொடுக்க வேண்டியதை என்னுடைய கடமையாவே நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா நாங்க சொல்ற பிளாட்ஃபார்ம் உங்களுக்கானது தாங்க. கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய சாதனையாளரா வர முடியும். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இல்லைங்களா, நம்ம லைஃப்ல பெரிய பொசிஷன்ல இருந்திருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா ஜாப் இல்ல, வீட்டுல உட்கார்றோம்னு வரும்போது சைக்கலாஜிக்கலாவே நம்ம மைண்ட் ஒரு டிஸ்டர்ப் ஆகும். அந்த நேரத்துல மறுபடியும் நாம சம்பாதிச்ச விட பல மடங்கு அதிகமா சம்பாதிக்கலாம், ஸ்பௌஸையும் கூட்டிட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் நம்ம போகலாம், மிகப்பெரிய அங்கீகாரம், ரிவார்ட்ஸ், நம்மளுக்கான விருதுகள்லாம் வந்து கொடுக்க போறாங்க, நம்மளை கௌரவப்படுத்துறாங்க, நம்ம அட்டென்ஷன். எதுக்கு இதை சொல்றேன் தெரியுமாங்க? ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் இல்ல, நம்ம ஏர்னிங் மெம்பரா இருந்துட்டு வீட்டுல இருக்கும்போது நம்மளுக்கான ஒரு மதிப்பு குறையுது, நம்மளை இப்ப யாரும் கண்டுக்கல அப்படின்னு வர்றதே ஒரு சைக்கலாஜிக்கல் பெயின். ஸோ யார் யாரெல்லாமோ தெரியாதவங்க எல்லாம் நம்மளை கூப்பிட்டு விருது கொடுக்க போறாங்க அப்படின்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் யூத்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவோம், வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறேன். இவ்வளோ சொல்றீங்களே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நத்திங்க. இது ரொம்ப ஹார்டா இருக்கும், ஐயோ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இதை தான் சொல்றீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. நோ, உங்களுடைய எண்ணத்தை நீங்க மாத்திக்க வேண்டிய கட்டம். எஸ், இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி தான். நீங்க ஒரு ஃபினான்ஷியல் பிளானரா, ஃபினான்ஷியல் கன்சல்டண்டா பல பேருக்கு வருமானத்தை நம்ம பணி காலத்திலேயே எப்படி சேர்த்து வச்சுக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், எந்த ஒரு இடத்துலயுமே நஷ்டம் வராத ஒரு பிஸ்னஸை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்ற விஷயத்த கொண்டு போய் சேர்க்க போறீங்க. ஆனா சேர்க்கிற இடத்துல இன்னைக்கு ஒரு 5ல இருந்து 15% கூட மக்கள் இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியை அக்செப்ட் பண்ணாத ஒரு நிலையில இருக்காங்க. அதனால நீங்க சொல்றது அவங்களுக்கு புரியாம இருக்கலாம். பட் போதும், பரவாயில்ல, புரிஞ்சவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கறத ஒரு பெரிய கடமையா நினைச்சு நீங்க எடுத்துட்டு போங்களேன், நீங்க வந்து ஜெயிப்பீங்க. அது எப்படி பண்ணலாம், எவ்வளவு ஸ்மார்ட்டா பண்ண முடியும், இதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ நாள் நான் இதை கேட்டுக்காம போயிட்டேனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க எல்லாருக்குமே ஒரு 4 நாள் எங்களோட நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு 1500 ரூபாய் நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா ட்ரஸ்ட் மீ, எங்களை நம்பணும். அதுக்கப்புறமா உங்களை நீங்க நம்பணும். இதுல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், இதுல இருந்து நான் பின்னாடி போக மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு நான் உங்க கூட வருவேன், அதையும் நீங்க நம்பணும். இந்த 3 விஷயமும் உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியதா இருந்துச்சுன்னா உங்களால பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நினைப்பு உடல்லையும் மனதிலையும் இருக்கா? தயவு செஞ்சு என்னோட உங்களை இணைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களை ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போறத ஒரு பெரிய கடமையா நினைச்சு நானும் செய்வேன். ஓகேவா? Join hands with me. This is my number. Please do call and fix up an appointment. Okay, bye. நன்றி.